10 இட்லி 10 தோசை சப்பாத்தி சாப்பிட்டாலும் பத்தாது. அருமையான சுவையில் சௌச்சௌ கறி ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு ஃப்ரை பேனில் 3 வரமிளகாய், பட்டை, கிராம்பு, சோம்பு, சீரகம், மிளகு, வரமல்லி சேர்த்து வறுத்து இதை மிக்சர் ஜாரில் மாற்றி 2 பத்தை தேங்காய், 2 தக்காளியும் சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ப்ரெஷர் குக்கரில் தாளிக்கிறதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அரை டீஸ்பூன் சோம்பு, வெங்காயம், ஒரு பெரிய சைஸ் சௌ சௌவை தோல் சீவிட்டு பொடிசாக கட் பண்ணி சேர்த்து உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதங்கினதும் இதோட அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, மிளகாய்த்தூள், கருவேப்பிலை சேர்த்து கொஞ்சம் தண்ணி விட்டு கலந்துட்டு அப்படியே மூடி வைங்க. ஒரு நிமிஷம் குக் ஆகட்டும். ஒரு நிமிஷம் குக் ஆனதும் திறந்துட்டு நம்ம அரைச்சி எடுத்த மசாலா விழுதை சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் விட்டு மிக்சர் ஜாரில் அலசி ஊற்றி உப்பு கரெக்டாக இருக்கா செக் பண்ணிக்கோங்க. இந்த டைமில் புதினா கொஞ்சம் சேர்த்து நல்லா கலந்துட்டு ப்ரெஷர் குக்கரை மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு 2 விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணி திறந்திங்கன்னா நல்ல மணக்க மணக்க சுவையான சௌ சௌ கறி ரெடி. இதே மாதிரி இதே அளவு.